ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபி வந்து ரசம் செய்ய போகிறோம். பூண்டு ரசம் வாங்க பார்க்கலாம். அதுக்காக பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, சீரகம், மிளகு எடுத்திருக்கிறோம். அப்புறம் வந்து லெமன் சைஸ் புளி ஊற வச்சிருக்கிறேன். சட்டியை வச்சு சட்டி சூடாகட்டும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து கடுகு, வெந்தயம், வரமிளகா போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறமா வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா எல்லாம் இடித்து வச்சுருக்கிறேன். அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளை போட்டுக்கோங்க. அப்புறமா வந்து ஒரு தக்காளியை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்புறமா 2 டீஸ்பூன் உப்பை போட்டுக்கோங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து புளி கரைசல் ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், கொஞ்சமாக கொதி வந்துருச்சு. அப்புறமா மல்லித்தழையை தூவிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து பூண்டு ரசம் ரெடி. Thank you for வாட்சிங்.